இந்தியாவை பிறப்பிடமாகவும் நீர்கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Brahma Sri Subramania Iyar Ramachandra Sharma அவர்கள் 30/4/2025 புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணிய ஐயர் ருக்குமணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான நடராஜ ஐயர் தம்பதியினரின் அன்பு மருமகனும், சுப்புலட்சுமி அம்மா அவர்களின் அன்பு கணவரும், சிவஸ்ரீ சுப்பிரமணிய குருக்கள் ரங்கன் பாபு சர்மா ஆகியோரது அன்பு தந்தையும், ராஜேஸ்வரி அவர்களது அன்பு மாமனாரும், பிரதீப் சர்மா அஸ்வினி ஆகியோரது அன்பு பேரனும், பிரேமச்சந்திர சர்மா வெங்கடரமண சர்மா ராஜேஸ்வரி ஆகியோரது அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.